Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் ஆர்ப்பாட்டம் இன்று மட்டக்களப்பு சுவாமி விபுலானந்த அழகியற் கற்கை நிர்வாகத்தின் முன்பாக இடம்பெற்றது. இதன்போது சம்பள அதிகரிப்பு, ஊழியர்களுக்கான இழப்பீடு கொடுப்பனவு போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்க தலைவர் ஏ. ஜெகராஜு கருத்து தெரிவிக்கையில், அனைத்து அரச பல்கலைக்கழக போதனை சாரா ஊழியர்களும் சம்பள உயர்வு கோரி போராடி கொண்டிருக்கின்றனர். பல்வேறு தரப்புகளால் பல தடவை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு உடன்பாடு காணப்பட்ட இந்த பிரச்சினைக்கு கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சரவை பத்திரமூடாக தீர்வு வழங்கப்படும் என எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் சம்பள உயர்வு குறித்து ஆராயும் குழு ஒன்றை அமைக்கும் தீர்மானமே எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு பலத்த ஏமாற்றத்தை தந்துள்ளதுடன் இவ்வாறு குழு அமைக்கும் நடவடிக்கையானது சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதை விடுத்து அதை இன்னும் காலம் கடத்தும் செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். மாணவர்களின் கல்வி நலன் கருதி தொழிற்சங்க நடவடிக்கைகளை கைவிட்டு பணிக்கு மீள திரும்புமாறு 2024 5/29 திகதியிடப்பட்ட கடிதத்தினூடாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாணவர்களின் நலன் குறித்து பேசும் ஆணைக்குழுவின் தலைவர் பல்கலைக்கழக கட்டமைப்பின் தூண்களாக செயற்படும் அந்த போதனை சாரா ஊழியர்களின் விடயத்திலும் அக்கறை கொள்ள வேண்டும்.
சம்பளத்தை
அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த அமைச்சர் கொடுத்துவிடு விரைவாக.
அதிகரித்த சம்பளத்தை ஊழியரை ஆளவிடு ஊழியரை
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
கல்விசாரா ஊழியர்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே. வாழ்க்கை செலவு மாடலாக சம்பளத்தில் மாற்றமில்லை.
வரி விதிப்பும் குறையவில்லை. சம்பளத்தில் நாங்கள் இங்கு கிழக்கிலும் பகிஷ்கரிப்போம், நாடகிலும் பகிஷ்கரிப்போம்.
வடக்கிலும் பைசரிப்போம், வடக்கிலும் பைசரிப்போம், பைசரிப்போம், பைசரிப்போம்.
அதிகரி, அதிகரி, 107 வீதம் அதிகரி.
அதிகரி, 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 அதிகரி.
107 வீதம் அதிகரி.
அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த, அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த, அமைச்சரவைக்கு சமர்ப்பித்த.
அனைவருக்கும் காலை வணக்கம். இது கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஏகாம்பரம் ஜெகராஜு. உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த 30 நாட்களாக நாடளாவிய ரீதியிலே பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தங்களுடைய உரிமைகளை கேட்டு போராட்டத்திலே குதித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைக்கு சிறிதேனும் செவிசாய்க்காமல் நாங்கள் வெறுமனே கேட்கின்ற இன்றைக்கு 8 வருடங்களுக்கு முன்பு அரசாங்கத்தினால் கமிட்டிகள் அமைத்து சீர் செய்யப்பட்ட வேதன அதிகரிப்பின் மீதமாக உள்ள தொகையை வழங்குங்கள். அதோடு சேர்த்து வாழ்க்கை செலவு அதிகரிப்புக்கு ஏற்ப 25% MCAயையும் அதிகரியுங்கள் என்று நாங்கள் நியாயமான கோரிக்கைகளை விடுத்திருந்தோம். கடந்த 30 நாட்களாக எங்களுடைய ஊழியர்கள் கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு மேலாக வேதனமுமின்றி இந்த ஜனநாயக ரீதியிலான போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தைக்காக அழைத்த அரசாங்க அதிகாரிகள், கல்வி அமைச்சு, ட்ரெஷரி மற்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுக்கள் வெறுமனே சாட்டுப்போக்கை சொல்லி இழுத்தடிப்பு செய்வதாகத்தான் எங்களுடைய சம்மேளனம் கருதுகின்றது. கடந்த 27ஆம் தேதி நாங்கள் அமைச்சரவைக்கு பத்திரத்தை சமர்ப்பிக்கின்றோம், அதிலே உங்களுக்கு ஒரு நியாயமான தீர்வினை பெற்றுத் தருவோம் என்று கூறிய அரசாங்கம் வெறுமனே அதற்கொரு கமிட்டியை மட்டும் அமைத்து உங்களுக்கு தீர்வு தருவதாக சாட்டுப்போக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று முதலை கண்ணீர் விடுத்து அறிக்கை விடுகின்ற பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் அவர்கள் 50,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், வேலைக்கு திரும்புங்கள் அனைவரும் என்று அறிக்கை மூலம் எங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அந்த ஆணைக்குழுவின் தலைவருக்கு விளங்கவில்லை, பல்கலைக்கழகங்களின் முதுகெலும்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற கல்வி அணிசாரா ஊழியர்களுடைய உரிமைகளை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நியாயமான அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி சுமூகமாக இந்த பல்கலைக்கழகங்களை நடத்துவதற்கு வழி செய்வதற்கு. எனவே இவ்வாறு சாட்டுப்போக்கு சொல்லி திரிகின்ற அரசாங்கம் உடனடியாக எங்களுக்கு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு தீர்வினை வழங்கப்படாத பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து செல்லும் என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.